தன்னோட நண்பன் வீட்டுக்கு தஞ்சம் தேடி போன இடத்துல அந்த நண்பனோட மனைவியையே கரெக்ட் பண்ணி ஒரு நாள் முழுக்க ரொமான்ஸ் பண்றாரு நம்ம ஹீரோ. இது தெரிஞ்சு நண்பனுக்குள்ள பெரிய சண்டையே வெடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆகி இப்போ தமிழ்ல டப்பிங் ஆகி வந்திருக்கிற Splitsville படத்தோட கதைய இப்ப வாங்க பாப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, ஹீரோ கிட்ட அவரோட மனைவி கார்ல வச்சு திடீர்னு டைவர்ஸ் கேக்குறாங்க. இதை எதிர்பார்க்காத நம்ம ஹீரோ அதிர்ச்சியாகி அங்கு இருந்து ஓடி நேரா தன்னோட நண்பன் வீட்டுக்கு போறாரு. அங்க இருக்கிற அந்த நண்பனும் அவரோட மனைவியும் ரொம்ப விசித்திரமான ஒரு ஓப்பன் ரிலேஷன்ஷிப் முறைய கடைபிடிக்கிறாங்க. அங்க போன நம்ம ஹீரோ அந்த நண்பனோட மனைவி கூட ஒரு நாள் ரொமான்ஸ் பண்றாரு. இது தெரிஞ்சு நண்பனுக்குள்ள சண்டை வர திரும்பவும் ஹீரோ தன்னோட மனைவி கிட்டயே ஓடி போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல எப்படி குழப்பங்களை சந்திச்சாங்க, கடைசியில என்ன ஆச்சுங்கிறது தான் இந்த படத்தோட செம்ம சுவாரஸ்யமான கதை. படத்தோட பலம்னு பார்த்தா இதோட வித்தியாசமான கதைக்களம்பா. ரொமான்டிக் டார்க் காமெடி ஜானர்ல கதைய ரொம்ப நீட்டா கொண்டு போயிருக்காங்க. படத்துல நடிச்ச ஒவ்வொருத்தருமே ரொம்ப யதார்த்தமான நடிப்பை கொடுத்திருக்காங்க. குறிப்பா படத்துல வர்ற அந்த காமெடி காட்சிகள் எல்லாமே ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ரொமான்ஸ் காட்சிகளும் படத்தோட கதைக்கு ஏத்த மாதிரி நல்லாவே அமைஞ்சிருக்கு. தொழில்நுட்ப ரீதியா பார்த்தா ஒளிப்பதிவு, பின்னணி இசை மற்றும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப தரமா இருக்கு. திரைக்கதை எங்கேயுமே லேக் இல்லாம ரொம்ப வேகமா போகுது. முக்கியமான விஷயம் என்னன்னா, படத்துல adult content இருக்கு. அதனால ஃபேமிலியோட பார்க்காம தனியா பார்க்கறது நல்லது. மொத்தத்துல இந்த Splitsville திரைப்படம் இந்த மாதிரி வித்தியாசமான ஜானர் கதைகளை விரும்புறவங்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு படமா இருக்கும். இந்த படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் த்ரீ பாயிண்ட் டூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.